ஸ்ரீசக்கர யந்திரம். இந்த சிதம்பரம் வந்து ரொம்ப மகிமை வாய்ந்த தலம். சைவத்தில் மதுரை எப்படி முக்கியமோ அது மாதிரி சிதம்பரம் முக்கியம். ஒரு காலத்தில் அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் 3000 பேர் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க ஒரு காலத்தில். அவங்களுக்கு முறைப்படி வாரம் வரும். முதல்ல இந்த தீட்சிதர் அவர் 15 நாள் பார்ப்பார். அப்புறம் அவர் போன பிறகு அடுத்த தீட்சிதர் அவர் 15 நாள் பார்ப்பார். இப்படி அப்படி வாரம் பார்க்கிற தீட்சிதர்கள் நடராஜர் சன்னதிக்கு வந்த உடனே டியூட்டி ஜாயின் பண்ண அன்னைக்கு ஒரு செம்பினால் ஆன எழுதக்கூடிய ஓலை மாதிரி ஒரு தகடை கொண்டு வந்து நடராஜர் சன்னதியில் வச்சுருவாங்க. வச்சுட்டு அவங்க 15 நாள் அந்த ஆராதனைலாம் பண்ணி அந்த வாரம் முடிஞ்ச பிறகு அவங்க போய் அடுத்த தீட்சிதர் வர வேண்டிய நாளில் அந்த தகடு எடுப்பாங்க. அது தங்கமாக மாறி இருக்கும். அதை கொண்டு போய் காசு கடை வீதியில் அதை கொடுத்து விற்று அந்த பணத்தை வச்சு அவங்க குடும்பம் நடத்துவாங்க.